الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. நவீன பொருளாதார ஒப்பந்தங்கள் என்ற தலைப்பிலே நாங்கள் தொடர்ச்சியாக சில வகுப்புகளிலே சில தலை சில தலைப்புகளை பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த தொடரிலே இன்றும் ஒரு புதிய தலைப்பு, சென்ற வாரத்துடைய ஒரு தொடர் என்றும் சொல்லலாம், ஒரு தலைப்பை பற்றி நாங்கள் பார்த்திருக்கின்றோம். சென்ற வாரம் நாங்கள் தவர்ருக்குடைய மூன்று வகைகளை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். தவறு சாதாரண தவர்ருக் முறை என்றால் என்ன, அதற்கு பின்னாடி பைஉல் ஐனா என்று சொல்லப்படக்கூடிய இஸ்லாத்திலே தடை செய்யப்பட்ட ஒரு முறை இருக்கின்றது, அந்த வியாபார ஒப்பந்தம் என்றால் என்ன. அதே போன்று எங்களுடைய மெயின் தலைப்பாக இருந்தது வங்கியிலே நடைபெறக்கூடிய ஒழுங்கமை அதாவது ஒழுங்கமைக்கப்பட்ட தவர்ருக் முறை, அந்த முறைக்கான தீர்ப்பு என்ன என்பதெல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு அதனுடைய ஒரு தொடர் தான் தவர்ருக்குல் அக்சி என்று சொல்லுவார்கள், தலைகீழ் தவர்ருக் முறை அல்லது நேரடி நேரடி முதலீடு என்றும் சொல்லலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி சென்ற வாரம் நாங்கள் தவர்ருக் என்றால் என்னன்னு நாங்கள் சொன்னோம். சாதாரண தவர்ருக் முறை கூடும் என்றும் நாங்கள் சொன்னோம். தவர்ருக் என்றால் என்ன என்று யாராலும் சொல்ல என்றால் தான் அடுத்த பாடத்துக்கு போனால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யார் சொல்றாங்க? சொல்றேன்.
ஒரு இடத்துல கடனாக கொடுத்த பொருளையே உடனடியாக வேற ஒருத்தர் குறைய விலைக்கு விற்கிறது வந்து அது அது அனுமதி.
ஆ எப்படி?
உங்கள்கிட்ட நான் கடனாக வாங்குறேன், அந்த பொருளை வந்து நான் வேற ஒருத்தர் குறைஞ்ச விலைக்கு விற்கிறேன்,
ஓகே, ஜஸாக்கல்லாஹ் ஹைர். நல்ல விளங்குமா?
அது வந்து கூடுமானது.
கூடுமானது. நான் ஒரு பொருள், அதாவது எனக்கு சல்லி தான் தேவைப்படுது, பணம் தான் தேவைப்படுது, நான் கடனுக்கு ஒரு பொருளை வாங்குறேன், அதை நான் இன்னொருத்தருக்கு உடன் காசுக்கு குறைஞ்ச விலையில கொடுக்குறேன்.
நான்
அது எப்ப கூடும் என்று நாங்கள் சொன்னோம், வாங்கினவருக்கே விற்காம இருக்கணும். வாங்கின ஆளுக்கே நாங்கள் விற்காம இருந்தால் தான் கூடும். நாங்கள் வேறொருத்தருக்கு வித்தா சாதாரணமாக நடக்கக்கூடிய விடயம். அதே போன்று வங்கியில நடைபெறக்கூடிய அம்சம் இதை இதை நான் அதை இன்று வந்து தந்திரமான முறையிலே வட்டியை கையாளுவதற்காக வேண்டி வங்கியிலே இப்படியான முறைகள் நடைபெறுகின்றது. அந்த முறையை நாங்கள் கூடு கூடாது என்று சொன்னோம். அதே போன்று பையுல் ஐனா என்றால் வாங்கினவருக்கே நாங்கள் என்ன செய்யறது, விற்கிறது, அது கூடாது என்று நான் சொன்னோம். ரெண்டு வகை கூட. இன்றைக்கு நாங்கள் பார்க்கக்கூடிய முறை த தலைக்கீழ் தவறு முறை அல்லது நேரடி முதலீடு. இதுல ஏற்கனவே நாங்கள் சொன்ன தவறுக்கு முறையில ஒரு வங்கியையும் ஒரு வாடிக்கையாளரையும் எடுத்துக்கொண்டா வாடிக்கையாளருக்கு பணம் தேவைப்பட்ட நேரத்துல வங்கி செய்யக்கூடிய முறையத்தை நாங்க பார்த்தோம். இன்றைக்கு நேர் மாற்றம், வங்கிக்கு பணம் தேவைப்படுது, பேங்குக்கு தள்ளி, பேங்க்ன்றது சும்மா தள்ளி கொட்டாதே, அதாவது பேங்க் எப்போ யாருக்கிட்ட இருந்து எடுப்பாங்க பணம்? கஸ்டமர்கிட்ட தான் எடுப்பாங்க. எடுத்து இன்னொரு கஸ்டமருக்கு கொடுப்பாங்க. அவங்க ஜஸ்ட் அவங்க ஒரு நடு, அதாவது ஒரு தரகராக செயல்படக்கூடியவர்கள் தான் வங்கிகள். ஆரம்பத்திலே வங்கிகள் அந்த அந்த அடிப்படையில தான் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. இன்றைக்கும் அதுதான் அவங்களுடைய நிலைமை. அப்ப வங்கிக்கு பணம் தேவைப்பட்ட நேரத்துல என்ன செய்வாங்கன்னா, கஸ்டமர்கிட்ட இருந்து எடுக்கக்கூடிய முறை தான் இந்த தவறுக்குள் அக்சி என்று சொல்லப்படக்கூடிய தலைகீழ் தவர்ருக் முறை. அவங்க கையாளக்கூடிய முறை என்னன்னு சொன்னா, இப்ப முதலீட்டாளர்கள் இருக்கிறாங்க, நல்ல சல்லி உள்ளாக்கள். இப்ப அவங்களுக்கு எங்க பிசினஸ்ல போட்டு காசு எடுக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு தெரியாது. அப்ப அவங்கள பிடிச்சி அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், உங்களோட பணத்தை கொண்டு வாங்க, எங்கள்கிட்ட இப்படி ஒரு திட்டம் இருக்குது, உலக சந்தையில இல்லாட்டி உள்நாட்டு சந்தையில இருக்கக்கூடிய ஒரு பொருளை காட்டி சொல்லுவாங்க, இந்த பொருள் நீங்க உடன் காசுக்கு வாங்கினா இவ்வளவு குறைய போகுது, நாங்க நீங்க அதை எடுத்து நீங்க நீங்க உடன் காசுக்கு அந்த கஸ்டமர்கிட்ட சொல்லுவாங்க, நீங்க நீங்க அந்த அதாவது அந்த பொருளை எடுத்து எங்களுக்கு கடனுக்காக வில்லுங்க என்று சொல்லுவாங்க. இதுதான் அந்த திட்ட முறை, இதெல்லாம் நாங்களே செஞ்சு தாரோம் என்று சொல்லி வங்கி என்ன செய்வாங்க, பொறுப்பெடுத்துக் கொள்வாங்க. அப்ப வங்கியை பொறுப்பு சாட்டுவார் கஸ்டமர் இந்த வேலைகளை செய்யறதுக்கு. அப்ப வங்கி என்ன செய்யும் என்றால், ஒரு பொருளை ஆஹ் அதாவது உடன் காசுக்கு இவர் கொடுக்கக்கூடிய சல்லியை வைத்து உடன் காசுக்கு ஒரு பொருளை வாங்கி அந்த பொருளை தன்னுடைய கணக்குல கடனுக்காக இட்டுக்கொள்ளும். அதுக்கு பின்னாடி ஆஹ் அதாவது கடனுக்காக அதாவது இந்த வங்கி தான் அதாவது தன்னுடைய கணக்குல அதை வந்து இடுற நேரத்துல பெரிய ஒரு லாபத்தை வச்சு அந்த கஸ்டமருக்கு ஒரு லாபத்தை வச்சு தான் அதை செய்யும். அப்படி செய்யற நேரத்துல என்ன நடக்கும், அந்த கஸ்டமருக்கு ஒரு தொகை லாபம் கிடைக்கும். அவர் கொடுக்கக்கூடிய உடன் காசுக்கு பெரிய ஒரு லாபம் கிடைக்கும். அப்ப இந்த வேலைகளை வந்து கஸ்டமர் ஒன்றும் செய்யறல, கஸ்டமரோட வேலை காசை கொண்டு போய் என்ன செய்வாரு, வங்கிட்ட கொடுப்பாரு. இதைத்தான் நாங்க செய்ய போறோம்னு சொல்லி வங்கி சொல்லும். உண்மையிலே யதார்த்தமான முறையில் இது நடக்கின்றதான்னு சொன்னால் இல்லை. பேரளவுல தான் இந்த திட்டத்தை ஆக்கட்டிருந்து ஹலாலான முறையில நாங்கள் செய்கிறோம் என்று வாங்குறதுக்காக வேண்டி வங்கிகள் இன்று இஸ்லாமிய வங்கிகள் நிறைய வங்கிகள் செய்யக்கூடிய ஒரு முறை. இந்த அடிப்படை விளங்கிச்சா? நாங்க ஏற்கனவே சொன்ன முறைக்கு நேர் மாற்றம், சரிதானே? அப்ப இந்த முறை கூடுமா கூடாதான்னு சொன்னால் நிறைய அறிஞர்கள்ல அதே போன்று இஸ்லாமிய ஃபிக்ஹ் துறை சம்பந்தமாக ஃபத்வாக்கள் வழங்கக்கூடிய அந்த அமைப்புகளுடைய எல்லாத்துடைய தீர்ப்பும் இந்த முறை கூடாது. எப்படி நாங்கள் ஏன் ஏன் கூடாது என்று சொன்னால், எப்படி நாங்கள் பைஉல் ஐனா என்று சொல்லப்படக்கூடிய அந்த தடை செய்யப்பட்ட அந்த பைஉல் ஐனா முறையை ஒத்த முறையாகத்தான் இது இருக்குது.
ஏனென்றால் பேரளவுல தான் இன்று வங்கிகள் இந்த வேலைகளை செய்யுது. அப்படி ஒரு பொருளை வங்கிகள் வாங்குறதும் இல்லை, அந்த வேலைகளை செய்யறதும் இல்லை. வெறுமனே அதை எடுத்து அதாவது அந்த கஸ்டமருக்கு ஒரு காலத்துக்கு பின்னாடி ஒரு லாபத்தை கொடுக்குது. அப்ப சுத்தமான ஒரு வட்டியான முறையை தான் அது நடைபெறுகின்றது. அதே போன்று இது நாங்கள் ஏற்கனவே சொன்ன ஒழுங்கமைக்கப்பட்ட அந்த தவறு வங்கி தவர்ருக் முறையை ஒத்த முறையாகத்தான் இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலாக அதாவது இஸ்லாம் எப்போதும் எங்களுக்கு தெரியும், எந்த வியாபார ஒப்பந்தத்தை அறிமுகப்படுத்தினாலும் அதை கூடும் என்று சொன்னாலும் ரெண்டு துற அதாவது ரெண்டு துறத்தாரும் ரெண்டு தரப்பும் என்ன செய்யணும், லாபம் அடையணும். ரெண்டு தரப்புடைய உழைப்பும் இருக்கணும். ரெண்டு தரப்பும் ரிஸ்க் என்று சொல்லப்படக்கூடிய, அதாவது பிசினஸ்ல வரக்கூடிய அந்த என்ன சொல்றது, ரிஸ்க் என்ன சொல்றது, இந்த
லாப நஷ்டம். லாப நஷ்டம்.
லாப நஷ்டம் என்றதை விட ரிஸ்க் என்று சொன்ன அபாயங்கள் வரும், பிரச்சனைகள். அதாவது நாங்க சல்லியை போடுவோம், ஷுவரா லாபம் வரும்னு சொல்லி சொல்லிடுமா? அப்ப அந்த ரெண்டையும் ரெண்டு தரப்பும் சரியான முறையில் பகிர்ந்தளிக்கக்கூடிய வியாபார முறையை தான் இஸ்லாம் அனுமதிக்குது. அதற்காக வேண்டிதான் இஸ்லாம் வட்டியை தடை செய்யுது. ஏன் வட்டியை தடை செய்யுதுன்னு சொன்னால், ஒரு அதாவது எப்பயும் இந்த உலகம் இயங்கணும், உலகம் இயங்கக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் தஆலா எங்களுக்கு வச்சிருக்கிறான். இமாரத்துல் அர்து என்று சொல்லப்படக்கூடிய உலகத்தை சரியான முறையிலே அதை இயக்கக்கூடிய, அதாவது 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 உலகம் இயங்கக்கூடிய அமைப்பிலே மக்கள் சரியான முறையிலே உழைக்க வேண்டும். உழைத்து அடுத்த தலைமுறைக்கு சரியான முறையிலே அவர்களுடைய இடங்களை கையளிக்க வேண்டும் என்பது பாரிய பொறுப்பு. அதுதான் முக்கியமான பொறுப்பு, இந்த மனிதனுக்கு வழங்கப்பட்ட பொறுப்பு. அப்ப அந்த பொறுப்புக்கு நேர் மாத்தமான முறையில தான் இந்த வட்டி இருக்குது. ஏன் வட்டி இருக்குதுன்னு சொன்னால், வட்டியின் மூலமாக வட்டி வியாபாரத்தை அனும அனுமதிக்கின்ற நேரத்துல என்ன நடக்குதுன்னு சொன்னால், யாரும் இயங்க மாட்டாங்க, காசை மட்டும் கொடுப்பாங்க, யாரும் வேலை செய்ய மாட்டாங்க, தியாகம் செய்ய மாட்டாங்க, வேலை இருக்காது. உலகத்துடைய இயக்கத்தை தடை செய்யக்கூடிய அமைப்புல இந்த வட்டி இருப்பதன் காரணமாக தான் வட்டி தடை செய்யப்பட்டுள்ளது. அதே போன்றுதான் இப்படியான பெயர் அளவிலே நடப்படக்கூடிய இந்த வியாபார முறைகளை நாங்கள் அனுமதித்தென்று சொன்னால், அதாவது இது வட்டியை, அதாவது இது சுத்தமான வட்டி என்று நாங்கள் சொல்லாவிட்டாலும் இது அதாவது இஸ்லாத்துடைய அடிப்படை நோக்கத்துக்கு நேர் முரணாக இருப்பதன் காரணமாக இன்றைய நிறைய அறிஞர்கள் இந்த வியாபார முறையை ஹராம் கூடாது என்று கூறியிருக்கின்றார்கள். இதுதான் இந்த தவர்ருக்குல் அக்சி என்று சொல்லப்படக்கூடிய தலைகீழ் தவர்ருக் முறைக்கான தீர்ப்பு. எல்லாம் விளங்கியிருக்கும் என்று நினைக்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய வாரங்களில் இன்னொரு புதிய தலைப்பை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.